காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் திருக்கரங்களில் இருந்தும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் கரங்களிலிருந்து விடுதலை பெற்று சுதந்திரவானில் பறந்து சென்று விட்டது. அடுத்து மூவர்ண கொடியின் வர்ணங்களை தாங்கிய வண்ண பலூன்கள்
பாரு, மேலே பறக்கும் பாரு பலூன். வா, கீழே பறக்க விடுவாங்க பாரு. ஏ.
விண்ணோக்கி பறக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் பரேட் கமாண்டர் அவரும் அணிவகுத்து நிற்கிற சீருடையாளர்களின் அணிவகுப்பினை பார்வையிடுவதற்காக அரங்கை ஒழுங்கை குலையாமல் பாதுகாப்பதற்கு எப்போதும் அணி செய்வோம். அரங்கை வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அணிவகுத்து நிற்கின்ற சீருடை பணியாளர்களை.